Gudiyatham KMG கல்லூரியில் தேசிய அறிவியல் நாள் விழா கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலைய முன்னாள் இயக்குனர் வெங்கட்ராமன். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அம்மனாங்குப்பம் பகுதியில் உள்ள KMG கல்லூரியில் தேசிய அறிவியல் நாள் விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலைய மேனாள் இயக்குனர் வெங்கட்ராமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் விக்சித் பாரதத்துக்கான அறிவியலும் புதுமையிலும் உலகளாவிய தலைமைத்துவத்துக்கு இந்திய இளைஞர்களை மேம்படுத்துதல் என்ற தலைப்பில் கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் தண்டபாணி தலைமை வகித்தார். விழாவின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்களுக்கு தகவல் சுவர் ஒட்டி மற்றும் பேச்சு போட்டிகள் நடைபெற்றன. இதில் 15 கல்லூரிகளைச் சேர்ந்த 100 மாணவர்கள் பங்கு பெற்று பரிசுகளை வென்றனர். அதன் தொடர்ச்சியாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அறிவியல் மாதிரி மற்றும் வினாடி வினா போட்டிகள் நடைபெற்றன. இதில் 15 பள்ளிகளைச் சேர்ந்த 200 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளை வென்றனர். நிகழ்ச்சியில் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலைய முன்னாள் இயக்குனர் முனைவர் ப. வெங்கட்ராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறிவியலின் முக்கியத்துவம், அணுசக்தி துறையில் அறிவியலின் பங்கு மற்றும் ஆராய்ச்சி துறையில் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு குறித்து விளக்கினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர் பரிசு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் கல்லூரியின் கல்வி புல முதன்மையர் மணிகண்டன், மாணவ ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா ஒருங்கிணைப்பாளரும் உயிர்வேதியியல் துறை தலைவருமான திருமகள் செய்திருந்தார்.